Athavan தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் யமுனா வினோத்குமார். Rose Petals Beauty Saloon மூலியமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். முதல் நாள் நாங்கள் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பிரைடை நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோன்றது ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு பிரைடை நம்ம ரெடி பண்ணுற நேரம் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டாக நம்ம செய்ய வேண்டியது கிளென்ஸ் பண்ணணும். அவங்களோட ஃபேஸ் என்ன மாதிரி ஸ்கின் டைப்னு பார்த்து கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சிடிஎம் ப்ராசஸ்ன்ற ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதில் கிளென்சர், டானர், மாய்ஸ்சரைசர்ன்ற விஷயங்களை நம்ம பண்ணிட்டு தான் அதுக்கு பிறகு ஸ்கின் டோனை செலக்ட் பண்ணணும். ஒரு பிரைடுக்கு நம்ம ஸ்கின் டோனை செலக்ட் பண்ணுற நேரம் அவங்களோட ஸ்கின்னுக்கு மேலால் நம்ம அந்த ஃபவுண்டேஷனை அப்ளை பண்ணி பார்க்கணும். அந்த அப்ளை பண்ணி பார்க்குற நேரம் அவங்களோட ஸ்கின் டோனே தான் நம்ம பிரைடுக்கு செலக்ட் பண்ணணும். அதுக்கு பிறகு ஸ்கின் டோனை செலக்ட் பண்ணதுக்கு பிறகு நம்ம கன்சீலர் பண்ண போகிறோம். கன்சீல் பண்ணுறது எதுக்கு? நம்மளோட அந்த டார்க் ஸ்பாட்டை ஹைட் பண்ணுறதுக்காக நம்ம கன்சீல் பண்ணுவோம். ஆரஞ்சு கலர் கன்சீலர் யூஸ் பண்ணுவோம் டார்க் ஸ்பாட்டுக்கு. க்ரீன் கலர் கன்சீலர் யூஸ் பண்ணுறது வந்து ரெட் கலர் ஸ்பாட்டுக்கு. அதுக்கு பின்னாடி நம்ம பேக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம டார்க் ஸ்பாட்டை கன்சீல் பண்ணதுக்கு பிறகு ஃபவுண்டேஷன் செலக்ட் பண்ண போகிறோம். ஃபவுண்டேஷன் செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களோட ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி போட்டதுக்கு பிறகு நம்ம பேக்கிங்ஸ் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபிக்ஸிங் பவுடர்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அது நம்ம ஒவ்வொரு ஸ்கின் டைப்புக்கும் ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது. பொதுவாக நம்ம நியூட் கலர்னு ஒரு கலர் இருக்குது. அந்த கலரை நம்ம நேச்சுரல் டோனுக்கு யூஸ் பண்ணலாம். அதால் நம்ம ஒரு ஸ்பாஞ்சால் அப்ளை பண்ணுறது மட்டும்தான் நல்லா முகத்தோட அப்சர்வ் ஆகுற மாதிரி நம்ம அதை அப்ளை பண்ணணும். பொதுவாக ஒரு மேக்கப் பண்ணும்போது நம்மளோட ஃபேஸை வந்து ஓவல் ஷேப்புக்கு நம்ம கொண்டு வரணும். அதுதான் எங்களோட மெயின் ஷேப். அது நம்ம செய்ய போகிற விஷயம் வந்து கண்டோரிங். கண்டோரிங்ன்ற ஒரு விஷயம் தான் நம்மளோட மேக்கப்பை அவுட்புட் ஒழுங்காக காட்டும். நம்மளோட நோஸ் வந்து கொஞ்சம் பிக்காக இருந்துச்சுன்னா அதை நம்ம கட் பண்ணி எடுக்கிறது தான் கண்டோரிங். கண்டோரிங் ப்ராசஸுக்கு பிறகு நம்ம ப்ளஷ்ஷை பண்ணணும். ப்ளஷ்ஷை பண்ணும்போது அவங்களோட சீக்ஸ் அழகாக பிங்க் கலரில் விளங்கணும்னா அழகான ஒரு பிங்க் ஷேடை செலக்ட் பண்ணலாம். ஒவ்வொரு கஸ்டமர்ஸும் அவங்களோட மேக்கப் லாங் லாஸ்டிங்காக இருக்கணுன்றதுக்காக மேக்கப் களையாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே பண்ணுவோம். அது பண்ணதுக்கு பின்னாடி நம்ம ஹைலைட் பண்ணணும். எங்களோட ஃபேஸ் வந்து ஷைனிங் லுக்குன்னு கிடைக்கணுன்றதுக்காக ஹைலைட்டர் யூஸ் பண்ணுவோம். ஹைலைட்டர் யூஸ் பண்ணதுக்கு பிறகு ஐ மேக்கப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு மேக்கப்புக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஐ மேக்கப் அழகாக தெரிகிறது தான். இந்த ஐ மேக்கப்பை அழகாக கொடுத்தோம்னா இந்த மேக்கப் ஃபுல்ஃபில் ஆகும். ஐ மேக்கப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது முன்னாடி நம்ம ஐ ஐ லிட்டுக்கு மேலால் போடுற ஃபவுண்டேஷன் வந்து கொஞ்சம் பிரைட் கலராக செலக்ட் பண்ணணும். அது செலக்ட் பண்ணதுக்கு பின்னாடி நம்ம ஐ ஷேடோஸ் அவங்களோட ட்ரெஸ் கலருக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். மேக்கப்பில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஐ மேக்கப். ஐ மேக்கப்பை நம்ம ரொம்ப அழகாக காட்டணும்டா அந்த மேக்கப் லுக்கே ரொம்ப அழகாக தெரியும். ஒவ்வொரு ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லிப்ஸ்டிக் கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஸ்கின் டோனுன்ற போது டார்க் ஸ்கின் டோனுக்கு நம்மளோட அழகான நியூட் கலரை செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபேர் ஃபேர் ஸ்கின் டோனுக்கு கொஞ்சம் பிரைட் கலர்ஸாக நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு எங்களோட மேக்கப்பை அப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிரைடோட ஸ்கின் வந்து சென்சிட்டிவான ஸ்கின். நம்ம சென்சிட்டிவான ஸ்கின்னுக்கு முன்னாடி நம்ம ஒரு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ண போகிறோம். ஒரு மேக்கப் நம்ம போடுறதுக்கு முன்னாடி மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு அவங்களோட ஸ்கின்னை நம்ம செக்யூர் பண்ணிக்கணும். பிரைடோட ஸ்கின்னை நம்ம முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். பிரைடோட ஸ்கின்னுக்கு முதல்ல நம்ம மேக்கப் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த சிடிஎம் ப்ராசஸ்ன்றதில் டோனரை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டோனர் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணதுக்கு பிறகு நம்ம மாய்ஸ்சரைசர் க்ரீம் அப்ளை பண்ண போகிறோம். மாய்ஸ்சரைசர் க்ரீம் அப்ளை பண்ணுறதுக்கு ரீசன் நம்மளோட மேக்கப்புக்கு முன்னாடி அது ஒரு பேஸாக இருக்கிறதுக்காக மாய்ஸ்சரைசர் க்ரீம் நம்ம அப்ளை பண்ணுறோம். டூ மினிட்ஸ் மாதிரி நம்ம அதை மசாஜ் பண்ணணும், அந்த ஸ்கின்னுக்குள்ளே அப்சார்ப் ஆகிறதுக்கு. பிறகு நம்ம கன்சீல் பண்ணி சின்ன சின்ன டார்க் ஸ்பாட்டை நம்ம கவர் பண்ண போகிறோம். நம்ம கன்சீல் பண்ணும்போது நம்மளோட பிரைடோட ஃபேஸில் இருக்கிற சின்ன சின்ன டார்க் ஸ்பாட்ஸ் வந்து ஹைட் ஆகிடும்.
அதை ஹைட் ஆகும்போது நம்ம ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணுனா நம்மளோட அந்த ஃப்ளோலஸ் பேஸ் ஒன்று நம்மளுக்கு க்ரியேட் ஆகும். ஜஸ்ட் நம்ம அந்தந்த இடங்களில் நம்ம ட்ராப் மாதிரி வச்சுட்டு பியூட்டி பிளெண்டரால் நம்ம பிளெண்ட் பண்ணணும். அண்டர் ஐயில் தான் நிறையா டார்க் சர்க்கிள் மாதிரி இருக்கும். அதை நம்ம கட்டாயம் கன்சீல் பண்ணி நம்ம அதை கவர் பண்ணணும். கன்சீல் பண்ண பிறகு நம்ம ப்ரைடுக்கு ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ண போகிறோம். ஃபவுண்டேஷன் அப்ளிகேஷன்லையும் சின்ன சின்ன மெத்தட்ஸ் இருக்குது. நம்ம எடுத்ததும் நம்ம ட்ராப் பண்ணி எப்படி இழுக்கக்கூடாது, அதுக்கு ஒரு சின்ன மெத்தட் இருக்குது. நம்ம டேப்பிங் மூமெண்ட்டில் எப்படி பிளெண்ட் பண்ணணும். நம்ம பிளெண்ட் பண்ணும்போது கிளைண்ட்ஸுக்கு ஹர்ட் ஆகாத மாதிரியும் நம்ம பிளெண்ட் பண்ணணும். ஃபவுண்டேஷன் நம்ம ரொம்ப ஜாஸ்தியாகவும் போடக்கூடாது. நம்ம ஸ்கின்னுக்கு ஏற்றாப்புல நம்ம அந்த ஸ்கின் டோனுக்கே நம்ம போட்டோம்னா தான் ஒரு ஃப்ளாலெஸ் ஃபினிஷ் ஒன்று வரும். ரொம்ப பிரைட்டாக இருக்கணுன்றதுக்காக நம்ம ஃபவுண்டேஷனை ரொம்பவும் அப்ளை பண்ணக்கூடாது. நம்ம ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணும்போது ஸ்கின்னோட சேர்த்து நெக்கையும் கவர் பண்ணணும். நெக், இந்த இயர் பார்ட், நெக் பார்ட்டையும் இயர் பார்ட்டையும் அந்த ஃபவுண்டேஷனோடு நம்ம மிக்ஸ் பண்ணி கவர் பண்ணிக்கணும். இல்லாட்டி அது செப்பரேட் கலரில் தெரியும். நெக்ஸ்ட் நம்ம ஹைலைட் பண்ண போகிறோம். ஹைலைட் பண்ணுறதுக்கு ரீசன் நம்மளோட ஃபேஸில் அண்டர் ஐயில் இருக்கிற பார்ட் வந்து உள்ளாட போகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஹைலைட் பண்ணும்போது அது கொஞ்சம் அவுட்புட் வெளியில் வந்த மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம ஹைலைட் பண்ணுறது. நோஸுக்கு மேலால் போடுற ஹைலைட் வந்து ரொம்ப முக்கியம். எங்களோட நோஸ் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி காட்டும் ஃபேஸுக்கு. பேக்கிங் பவுடர் பவுடர் போட்டு ஃபவுண்டேஷன் அப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், ஃபிக்ஸிங் பண்ண போகிறோம். ஃபவுண்டேஷன் ஃபிக்ஸிங் தான் நாங்கள் சொல்கிறது பேக்கிங் மெத்தட். என்றைக்குமே நம்ம டப்பிங் மூமெண்ட்டில் தான் இது பண்ணணும், பேக் பண்ணணும். எக்ஸ்ட்ராஸை நம்ம பவுடர் ப்ரஷ்ஷால் ரிமூவ் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட் நாங்கள் பண்ண போகிறது ஃபேஸை விட ஆல்ரெடி விட ஓவல் ஷேப்பில் தான் இருக்குது. ரொம்ப நம்ம கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப கட் பண்ண தேவையில்லை. லைட்டாக இந்த இடத்துல மட்டும் நம்ம ஃபோர்ஹெட்டில் கட்டிங் ஒன்று கொடுக்கணும். இப்போ நம்ம ஐ மேக்கப் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு மேக்கப்புக்கு ஹைலைட்டாக இருக்கிறது ஐ மேக்கப். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது ஐ லிட்டுக்கு மேலே நம்ம ஒரு கிளியர் அவுட்புட்டை கொடுக்கறதுக்கு ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணணும். நம்ம ஃபவுண்டேஷனில் இருக்க கொஞ்சம் பிரைட் கலர் கன்சீலர் நம்ம பிரைட் கலராக போடும்போது நம்ம போடுற ஐ ஷேடோஸும் நல்ல பிரைட்டாக தெரியும் நம்மளுக்கு. ஐ மேக்கப் பண்ணும்போது நம்ம கிளைண்ட் கிட்ட சொல்லிடணும், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு கண்ணை ஓப்பன் பண்ண வேணான்னு. எங்களோட ஐ மேக்கப்பை நம்ம கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணலாம். அவுட்டர் கார்னர்லேருந்து இன்னர் கார்னர் வரைக்கும் நம்ம ஒரு லைட் ஷேட் செலக்ட் பண்ணலாம்.
சாரி கலருக்கு ஏற்றாப்புல இருக்கிற மாதிரி ஒரு நியூட் கலர்ஸை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இருக்க பிரைட்ஸ் வந்து ரொம்ப டார்க்காக எல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க நியூடாக தான் நிறையா ஐ ஷேடோஸ் கேட்குறது கூட. நம்ம இந்த மாதிரி போட்டோம்னா பிரைட்ஸுக்கு இப்போ ரொம்ப விருப்பமாக இருக்கும். அவுட்டர் கார்னர்லேருந்து இன்னர் கார்னர் வரைக்கும் இருக்கிற கலர்ஸை விட கொஞ்சம் டார்க் கலரை செலக்ட் பண்ணி நம்ம அவுட்டர் கார்னருக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம ஐலைனர். ஐலைனர் வரையும் போது நம்ம மேலே ஒரு ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு சைட்லேயும் ஒரு ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு வரையணும். அப்போ தான் அந்த ஐலைனர் நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். ஐலைனர் வரையும் போது நம்ம இந்த இடத்த புல் பண்ணி இழுத்து வரைஞ்சோம்னா அந்த ஐலைனர் நீட்டாக வரையலாம். மேலே அப்ளை பண்ணியிருக்க ஐஷேடோவே நம்ம கீழே பிளெண்ட் பண்ண போகிறோம். மேலே பாருங்க, இந்த இடத்துல நம்ம லைட் கலர்ஸாக தான் அப்ளை பண்ணணும். ரொம்ப டார்க்காக போட்டோம்னா அது ஒரு ஆர்டிஃபிஷியல் லுக்குன்னு கொடுக்கும். சென்டர் பாயிண்டில் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் டார்க்காக கொடுத்துடலாம். கிளைண்ட்டோட ஐப்ரோ ரொம்ப திக்னஸாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப அப்ளை பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு டச்சப் மட்டும் கொடுக்கலாம். ஐப்ரோ போனில் ஒரு ஹைலைட்டிங் ஒன்று கொடுக்கலாம். ஐப்ரோ போனில் ஹைலைட்டிங் பண்ணுறதுனால நம்மளோட ஐ மேக்கப் லுக் இன்னும் கிராண்டாக தெரியும். நெக்ஸ்ட் ஒரு ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே. நம்மளோட மேக்கப் லாங் லாஸ்டிங்காக ஃபிக்ஸ் ஆகணும்னா ஒரு ஃபிக்ஸிங். அடுத்து நம்ம லிப்ஸ்டிக் அப்ளை பண்ண போகிறோம். லிப்ஸ்டிக் அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டாக நம்ம அவங்களோட வி ஷேப்புன்னு இருக்கு, அந்த ஷேப்பை நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி எடுக்கணும். சிலவங்களுக்கு அப்பர் லிப் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ரொம்ப சின்னதாக இருந்தால் கொஞ்சம் அந்த லைனை விட மேலே எடுக்கலாம்.
அவுட்லைனை வரைஞ்சதுக்கு பிறகு நம்ம ஸ்கின்னுக்கு ஏற்ற அவட ஸ்கின்னுக்கு எது ஆப்டாக இருக்கோ அந்த லிப்ஸ்டிக்கை நம்ம அப்ளை பண்ணலாம். அதிகமாக நான் அவங்களுக்கு ஐ ஷேடோ நியூட் கலரில் போனனால நியூட்லேயே நான் அவங்களுக்கு அப்ளை பண்ண போகிறேன். ஒரு பிரைடை நம்ம எவ்வளோ அழகாக ரெடி பண்ணலான்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நாளைக்கு இன்னொரு செக்மெண்ட்டில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் யமுனா வினோத்குமார்.